Chennai Koyambedu பேருந்து நிலையத்தை மூடி கிளாம்பாக்கத்தை திறந்து மக்களை சித்திரவதை செய்த திமுக. பரந்தூர் விவசாய நிலத்தை அபகரிக்கும் திராவிட மாடல் அரசு. சென்னை வெள்ளத்தில் மக்களை கதறவிட்ட stalin அரசு. வாய்மூடி மௌனம் காத்த அதிமுக, பாஜக. மக்கள் விரோத அரசியல்வாதிகளுக்கு பாடம் புகட்ட வாக்களிப்பீர் நோட்டாவிற்கு. இவன் நேதாஜி மக்கள் கட்சி.
தேர்தல் நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில தொகுதிகளில் அதிமுக பாஜகவுக்கு கொஞ்சம் அட்வான்டேஜ், அவன் சாதகமான விஷயம் இன்றைக்கி வர போயிட்டு இருக்குது. உதாரணத்துக்கு ஈரோடில் அதிமுக பலமான முறையில் இருக்காங்க, வெற்றி பெறக்கூடிய அளவில் இருக்காங்கங்கிற செய்தி வந்திருக்கு. அதே மாதிரி திருச்சியிலையும் அதிமுக வெற்றி பெறக்கூடிய அளவில் இருக்காங்க. ஏன்னா திருச்சியில் வந்து இன்னும் பூத்து வேலையை ஆரம்பிக்கலை. கே என் நேரு அவர் பையனுக்கு கொடுக்காம பி மதிமுகவுக்கு கொடுத்துட்டாங்கன்னு உள்குத்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கார். அதனால் ஈ திருச்சியில் பரிதாபகரமான நிலையில் திமுக இருக்குது. ஈரோடில் ஐநூறு கோடிக்கு மேலே சொத்து வச்சிருக்கக்கூடியவருக்கு அதிமுக கொடுத்ததுனால அவர் பணத்தை அள்ளி வீசுகிறார். அங்கும் அவருக்கு அவங்களுக்கு சாதகமான ஒரு நிலைமை இருக்கிறது. அதுக்கடுத்தது இன்னொரு தொகுதி தென்காசியில் ஜான் பாண்டியனை போய் இது bjp நிறுத்தினாங்க. ஜான் பாண்டியனால் வரும் ஓட்டை விட ஜான் பாண்டியனை சேர்த்ததுனால இழக்கக்கூடிய ஓட்டுக்கள் தான் bjp க்கு அதிகம் அப்படிங்கிறது தான் கள நிலவரம். அதனால் தென்காசியிலையும் விவரத்தோட நல்ல, அதாவது ராஜதந்திரத்தோட இரட்டை இலையில் நிற்கிற கிருஷ்ணசாமிக்கு, டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு ஆதரவான ஒரு நிலை இன்று வரை களத்தில் இருக்கிறது. ஆக அதிமுகவை பொறுத்தவரை இந்த மூன்று தொகுதியும் ஆதரவான நிலைமையில் இருக்குது. அடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்த்ததுனால, அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் பாஜகவுடன் சேர்ந்ததுனால பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் பெரும்பாலான முறையில் பெரும்பாலானவர்கள் சரியாக வேலை செய்யவில்லை. அதனால் பாட்டாளி மக்கள் கட்சியின் பத்து தொகுதியும் தருமபுரி வேண்டுமானால் தப்பிக்கலாம், மற்ற பத்து தொகுதியில் மீதி ஒம்பது தொகுதியும் மோசமான நிலையில் தோற்கக்கூடிய நிலையில் இருக்கிறது. பாஜக கூட்டணிக்கு இது மிகப்பெரிய பின்னடைவாக பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. தப்புனா தருமபுரி மட்டும் தப்பலாம், ஆனால் அதுவும் அங்கே மோசம் ரெண்டு பேர்த்துக்கும் கடுமையான போட்டியில் தான் இருக்காங்களே ஒழிய தருமபுரியை எளிதாக பாட்டாளி மக்கள் கட்சி வெல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இன்று வரை இருந்து கொண்டிருக்கிறது. நம்ம பொள்ளாச்சியும் திருப்பூரும் கடினமான போட்டி நிலவி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. annamalai போட்டியிடும் கோயம்புத்தூரும் கன்னியாகுமரி கன்னியாகுமரியும் பாஜகவுக்கு சாதகமாக இன்று வரை இருந்து கொண்டிருக்கிறது. இதில் கன்னியாகுமரி வந்து ப பழைய மாதிரி மிக மிக ஈஸியாக பொண்ணா பொன் ராதாகிருஷ்ணன் ஜெயிப்பாருங்கிற நிலைமை இல்லை. அங்கேயும் போட்டி கடுமையாக இருக்கிறது. பாஜக கோயம்புத்தூரிலும் கன்னியாகுமரியிலும் இன்னும் கடுமையாக வேலை செய்தால் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இன்று வரை அவர்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள் என்று சொல்லக்கூடிய நிலையில் அது இல்லை. இந்த தேர்தலில் வந்து திமுக மேலே மக்களுக்கு மிகப்பெரிய அதிருப்தி இருக்கிறத காண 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 முடியுது. போகிற இடத்துலலாம் விரட்டுறாங்க. நம்ம துச்சாதனன் துரைமுருகனெல்லாம் அவங்க அவங்க பையன் அவங்க அவங்கெல்லாம் விரட்டுறாங்க. ராசாவையும் விரட்டுறாங்க பொதுமக்கள். தயாநிதி மாறனெல்லாம் விரட்டுறாங்க. ஆனால் இந்த விரட்டுறதை திமுக வந்து ரொம்ப இதாக பார்த்து எந்தெந்த பகுதி வரக்கு விரட்டுறாங்களோ stalin சொல்லி அந்த இடத்தெல்லாம் பயங்கரமாக பணத்தை கவனிங்க அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறார். அதனால் சென்னையை பொறுத்தவரை மற்ற எல்லா இடங்களை பொறுத்தவரை திமுக வெற்றி பெறுவதற்கான பணபலத்தை வைத்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் இன்று வரை இருக்கிறது. இவர் சொல்லியிருக்காரு, தென் சென்னையில் போட்டியிடும் வேட்பாளர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அஞ்சு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு அரசியல் பண்ணுறவர். சென்னையில் வெள்ளம் வரும்போது கூட தென் சென்னை பகுதியில் இருக்கக்கூடிய வேளச்சேரியெல்லாம் அவர் போகவே இல்லை. வேளச்சேரியில் முக்குலத்தோர் ப வந்து எண்ணிக்கை அதிகமாக இருக்காங்க. இவர் இப்போ தங்க தமிழச்சி தங்கப்பாண்டியன் முக்குலத்தோரை சேர்ந்தவராக இருந்தாலும் வேளச்சேரியில் இருக்கும் முக்குலத்து மக்கள் அவருக்கு போடக்கூடாது, அவர் அந்த வெள்ளத்தில் அவர் எதுவுமே கவனிக்கலைங்கிற மாதிரி ஒரு ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. அதனால் தமிழச்சி தங்கப்பாண்டியன் கூட ரொம்ப ஈஸியாக ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற வாய்ப்பும் இல்லை. அதனால் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிப்போம் அப்படின்னு மாறுதட்டின stalin உக்கு சில அதிர்ச்சி தகவல், ஒரு ஏழு தொகுதி வர அதிர்ச்சியான தகவல் வந்து காத்து கொண்டிருக்கிறது. இது அப்படியே எதிர்க்கட்சிகள் மெயின்டைன் பண்ணாங்கன்னா ஒரு அவங்களுக்கு நாற்பதுக்கு நாற்பதுன்னு இல்லாமல் ஒரு சில தொகுதிகளை வந்து அதிமுகவும் bjp யும் வெல்வதற்கு வாய்ப்பு வந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் தேர்தல் சம்பந்தமான செய்திகள்.